Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி. என்னோட பெரிய பையனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, குண்டா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஃபஸ்ட்டு ஆயில். கட் பண்ணு, கட் பண்ணு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து பட்டம், லவங்க, கிராம்புலாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும்.
3.
வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் போட்டு நல்லா ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன பண்ணிட்டு இருக்க சுகந்தன்?
என்ன பண்ணிட்டீங்களா?
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு தானே பர்த்டேன்னு சொல்லிட்டு பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க?
நல்லா நிற்கிறேன்.
அது என்னது இது கீழே போட்டு உக்காந்துட்டு இருக்க? என்னது அது? பாரலோட மூடியா?
ஆமாம்
அதை போட்டு விளையாடுறீங்களா?
ஆமாம்.
பர்த்டேக்கு பிரியாணி ரெடி ஆகுது. சாப்பிடுவீங்களா பிரியாணி?
ம்.
எப்படி சாப்பிடுவீங்க?
ஆமாம்.
கேக் கட்டிங்லாம் உண்டு தெரியுமா? கேக்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ,
எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
கோயிலுக்கு போக வாங்கிட்டு வந்து
கோவிலுக்கு போகும்போதே வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அம்மாவுக்கு தருவீங்களா?
தருவோம்.
சரிங்க, விளையாடுங்க ஜாலியாக. நான் போயிட்டு பிரியாணி ரெடி பண்ணுற வேலையை பார்க்குறேன். பாய்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ண மாட்டியா பிரியாணி சாப்பிட? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
நீங்கள் பிரியாணி சாப்பிட வருவீங்களா?
பர்த்டே ஃபங்க்ஷன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு 5th birthday.
எனக்கு திட்டு போட்டுங்க.
இங்கே பார்த்து பேசுங்க, ஏங்க வெக்கப்படுறீங்க? வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளியும் போட்டாச்சு. தக்காளியும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு நல்லா ட்ரையாக வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யலான்னு பார்த்தேன். கேஸில் செஞ்சால் அவ்வளோ தம்மெல்லாம் போட முடியாது, நல்லா இருக்காது. எங்களுக்கு அவ்வளோ பிடிக்காது, அதனால தான் அடுப்பில் செய்கிறோம். மழை வேற பெஞ்சிட்டே இருக்கா, அடுப்புலாம் நனைஞ்சிச்சா எரியவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் இஞ்சி பூண்டு நல்லா வாசம் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ வந்து நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்க கறி 1.5 kg சேர்த்துக்கிறோம்.
கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஆஃப் ட்ரை அளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக கார மிளகாத்தூள், சில்லி பவுடர், கொஞ்சம் மிளகுத்தூள், எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கேசரி பவுடர் எல்லாம் சேர்த்து நல்லா மசாலா வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இங்க வாங்க. மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி. இதில் வந்து 2.5 படி அரிசி எடுத்தோம். இப்போ 1க்கு 2, 5 படி தண்ணி வச்சுக்கலாம். 5 படி தண்ணி வச்சுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கொதிக்குதான்னு பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க அரிசியை எடுத்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, யூனிட் அரிசி 2 kg நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு தண்ணி. இப்போ வந்து அரிசியை எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கலாம். பாஸ்மதி.
Light on தான். Three start.
அரிசி போட்டாச்சு, நல்லா வெந்துட்டு இருக்கு. எவ்வளோ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
த்ரீ.
பிரியாணி நல்லா வெந்துடுச்சு, தம் போட்டுடலாம். ரொம்ப அனல் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ தம் வச்சாச்சு. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து தம் உடச்சி பார்க்கலாம் பிரியாணி எப்படி இருக்குன்னு. பிரியாணி எடுத்துகிட்டு வந்தாச்சு அடுப்புல இருந்து. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தம்மு முடிஞ்சிடுச்சு, தம் உடைச்சிடலாம். இப்போது புதினா மல்லி எல்லாம் வாஷ் பண்ணி மேலே தூவிட்டு அதுக்கப்புறமா தம் உடைக்கலாம். பிரியாணி சாப்பிடுவீங்களா சுகந்தன்?
சாப்பிடுவேன்.
சாப்பிடுவீங்களா நீங்க? எப்படி சாப்பிடுவீங்க?
இந்த கறி தாமா சாப்பிட்டு பார்க்குறேன். கறி தாமா கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். கறி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட எடுத்துட்டு வந்து காமிங்க. இங்கே பாருங்க, பிரியாணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
கறி கறி துண்டிங்களா?
அவ்வளோதான். இப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ கேக் கட் பண்ணிட்டு பிரியாணி சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா பண்ற நீ? என்னடா? பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பர் தமிழ் டேஸ்ட்.
டேஸ்டா இருக்கா? என்ன முட்டைலாம் வச்சு சாப்பிட்றியா? முட்டை பிரியாணி, சிக்கன் பிரியாணி, ஜாலி தான் சுகா. ஆதித்யா என்ன பண்றீங்க? ஆதி, டேஸ்டா இருக்கா பிரியாணி? இங்க பாருங்க. முட்டை உனக்கு ஒரு முட்டையா? முட்டை பிரியாணி, சிக்கன் பிரியாணி, என்ஜாய் என்ஜாய். ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக சாப்பிடுங்க.